திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. திருப்பாச்சிலாச்சிராமம். நரம்பு தளர்ச்சி, வாதம், வலிப்பு முதலிய நோய்கள் குணமாக ஓத வேண்டிய பதிகள். பாடல் 3. வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணோர் நஞ்சடை கண்ட நெஞ்சிடமாக நன்னுவர் நம்மை நயந்து மஞ்சடை மாளிகை சூழ்தரு பாச்சில் ஆச்சிராம துறைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே. பாடலின் பொருள்: ஊழி தீயின் நடுவே நின்ற வண்ணம் விருப்பத்துடன் நடனமாடும் எம்பெருமான் ஊழி காலத்தில் இறந்தவர்களின் தலைகளை மாலையாக விரும்பி அணிந்து கொள்கின்றார். தனது மார்பினில் வெண்ணூல் பூண்டவராகவும் கழுத்தினில் ஆலகால விஷத்தினை தேக்கியதால் கருமை நிறத்து கரையினை உடையவராகவும் விளங்கும் எம்பெருமான் அன்புடன் தன்னை நினைக்கும் அடியார்களின் நெஞ்சத்தை தனது இருப்பிடமாக கொள்கின்றார். மேகங்களை தொடும் வண்ணம் உயர்ந்த மாளிகைகள் சூழ்ந்த பாச்சிலாச்சிராமம் தலத்தில் உரைகின்றவரும் செஞ்சடை அணிந்தவருமாகிய பெருமான் பசுமையான பொன் ஆபரணங்களை அணிந்த மழவன் மகளை வருத்துவது அவரது புகழுக்கு தகுந்த செய்கை அல்ல என்று கூறுகிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.